கம்யூனிட்டி போது மாலை போனா சாவுக்கு போடுற மாதிரி போடுறான். டேய் எப்படி போறது மாலையா?
நீ ஏன் தலை விட்ட?
கொடுத்தாங்க தலைய மாலை போடுற சாவுக்கு போடுற மாதிரி போடுறான்.
ஏட்டா அறிவு, எனக்கு முன்பாக வரக்கூடியவர்கள் இன்று காலதாமதம்.
ஐயா
சரி, மாலவியோடு வந்தீர்கள், எனக்கு தான் போடுங்கன்னு பார்த்தேன். ஆனா நீங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி போறீங்களே, அதுவும் கொண்டாந்து என் கழுத்துல போடுறீங்க.
எஜமா, நீ யாரு?
என்ன யாரா
இந்த நாட்டுக்கே பேரரசர்.
நாட்டுக்கு அட அட,
பேரரசனாச்சே. மாலை போட்ட விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடாச்சு?
ஐயோ, என் பங்காளிக்கிறான் பாரு, அவனுக்கு தெரியும். அவனுக்கு அவன் கஷ்டப்பட்டு மாலை வாங்கினான்.
அப்படியா?
வாங்கி உன் தலைமை கழுத்துல போடலான்னு பார்த்தா இப்ப குண்டு வைக்கிறாங்க.
எங்க வைக்கிறாங்க குண்டு? எங்கடா வைக்கிறாங்க குண்டு?
வச்சுச்சுன்னு வச்சுக்க, உன் டான்ஸ் டமால் வச்சு போடும்.
டான்ஸ் போறான்.
அப்புறம் இந்த நாட்டுக்கு மன்னன் இருக்கிறாங்க இருக்க மாட்டாங்க.
ஏய், டான்ஸ் போற எங்க இருக்குது?
கேக்குது நான் உனா பூட்டேன் உனக்கு.
எங்கடா இருக்குது டான்ஸ்? ஏய், போடா அப்படி போடா.
இல்ல இல்ல நாங்களே வரல, உன்னை எந்த கம்யூனிட்டி முன்னாடி விட சொன்னோம்.
ஏன்டா கால தாமதம்னா நானே வரல, நீ என்ன வந்து கேக்குற?
அப்படி போடுற அறுவாளை பங்காளி
ஐயா என்னை பார்த்தாலே ஆவாஜா, என்னை பார்த்தாலே ஆவாது உனக்கு.
ஏய், எதுக்கு எனக்கு?
போட்டு போட்டு அடிச்சுட்டு கிடக்குற.
சரி வாங்க.
ஐயா என்ன கேட்டீங்க?
எனக்கு முன்பாக வரக்கூடியபடி இன்று காலதாமதம்.
ஆமாங்க. ஐயோ டா வந்துருவாங்க, முன்னாடி இடம் வரேன்னு கேட்காத, வந்துருப்பா.
என்னடாச்சு? ஆமாடா.
ஐயா எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 6 மாசம் ஆச்சுங்க.
என்னடா, நான் தானே உனக்கு திருமணம் செஞ்சு வச்சேன்.
நீ தானே வந்து கூட்டி வச்சுட்டு வந்தா.
என்ன வச்சா?
திருமணம் திருமணம்.
திருமணம் செஞ்சு வச்சேன்.
ஆ
கூட்டிக்கிட்டு முதல்ல கட்டுக்கிட்ட
ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதா? வாயை திறக்கவே கூடாது.
ஏய் அவர் பார்த்து எப்படி இருக்குது? அவர்கிட்ட வாய கொடுக்காதடா.
எப்படி இருக்கிறான் பாரு, என்ன பேரலாட்டம்.
ஆ ஆ
என்னடா பாக்குற? ஏய், நீ சொல்லு என்ன?
ஓ ஐயா கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆச்சு. எங்க மாமியார் வீட்டுல இருந்து எனக்கு 200 குஞ்சு கொடுத்தாங்க.
என்ன குத்தாங்க?
ஏ குஞ்சு.
எஜமா குஞ்சு கொடுத்தாங்களா?
ஏண்டா மாமியார் வீட்டை பீரை கொடுத்து பார்த்துருக்கேன், சோபா கொடுத்து பார்த்துருக்கேன், கட்டில் கொடுத்து, அது என்னடா குஞ்சு கொடுத்துருக்காங்க?
ஆமா தப்பா எடுத்துக்காதா. கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
மூதேவி மூதேவி தெளிவா சொல்றான்.
ஆ
ஆனா சாரா
அந்த குஞ்சியா?
பாடா பாடா.
என்னடா?
கோழி குஞ்சுக்காண்டா அந்த குஞ்சு ஆடுறா.
ஏய்
ஆயி மூஞ்சி பாரு எப்படி சென குரங்கு சூத்து பாரு பாரு அவன் மூஞ்சி. ஏன் ஒருத்த மூஞ்சி பாருடா ஏறி போடுவான்.
ஏய் வாடாங்க,
அவன் மீசு போடுறா எப்படி இருக்குது?
அவன் மீசைய விடு. நடைய. இப்ப நான் என்ன சொல்றேன்? என்னடா சொல்றேன் இப்போ?
சூச்சே சூச்சே அடிக்காத, சூச்சே சூச்சே அடிக்காத, சூச்சே.
சூத்தடிக்காத சூத்தா
ஐயா அவன் பேசிட்டே ஒரு வினோதமாகுது.
என்ன? ஆமாண்டா.
அவனை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு பத்திக்கிட்டு வருது.
சரி ஆகட்டும், சரி ஆகட்டும்.
அவன் மூஞ்சி காட்டு வேணான்னு சொல்லுங்க ஐயா. ஐயா மாமியார்ட்ட இருந்து 200 கோழி குஞ்சு கொடுத்தாங்க ஐயா.
என்னடா? 200 கோழி குஞ்சு கொடுத்தாங்க.
ஐயா அந்த கோழி குஞ்சு கொடுத்தாங்களோ இல்லையோ, 100 கோழி நாத்துலயோ 100 கோழி சேத்துல விட்டேன் ஐயா.
100 கோழி வாத்தல, 100 கோழி சேத்தல.
சேத்துல விட்டேன். சும்மா கோழி குஞ்சு சும்மா செழிப்பா வந்துருக்குதுங்க.
கோழி குஞ்சு சிலப்ப.
இப்ப சரியா அது முட்டை போடுற ஸ்டேஜ் ஐயா.
அப்படியா?
ஆமாங்க.
வாடே என்ன யாரா?
அவர் யாரா? நாட்டு மன்னர்ரா அவரு.
கேள்றா கேள்றா.
இருக்கட்டா, யாரு வேணான்றதா என்ன தெரியாதா?
மன்னர்ரா அவருக்கு தெரியாது. டேய் அது முட்டை அடங்க. டேய் ஒண்ணு கூட
டேய் டேய், என்ன என்ன நாடகம் முடிவுக்கு நீ பேசக்கூடாது.
உடா.
அப்படியே
ஐயா அவனுக்கு சாமி வர மாதிரி இருக்குது. வேப்பிலை கீப்பிலை அடிச்சு போறான்.
கையை பின்னாடி வை, ஒரு கை முன்னாடி வை.
தலா வந்துருக்கு எகுறா புடிச்சுக்கணும்.
அப்படி இப்ப நீ சொல்லு.
ஐயா 100 வாத்து நாத்துலயும் 100 வாத்து சேர்த்துல விட்டான் ஐயா.
100 வாத்து வாத்துலையும் விட்டுட்ட.
இப்ப சரியா முட்டை போடுற ஸ்டேஜ். அந்த முட்டையை தான் ஐயா போடும்.
ஏ மூதேவி, நாத்துல விட்ட பத்தியா வாத்து அது நாத்துல விடும்.
வாத்து நாத்துல ஆமா
சேத்துல விட்ட பத்தியா வாத்து அது சேத்துல விடும். உனக்கு நான் என்ன சொன்னேன்? நீ சொல்லு.
சத்தியமா எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
பிறகு
தெரியுமா தெரியாத தெரியலன்னு சொல்லிட்டு கம்முன்னு போடு.
ஏய், நான் சொன்னதுதான் கரெக்ட்.
ஏய் அதெல்லாம் கிடையாது. அது நாத்துல விடாது, சேத்துல விடாது, அது சூத்துல தான் விடும்.
ஒரு வாத்து முட்டை இப்படி எங்களுக்கு தெரியாது. ஏய் வாங்க, ஏண்டா என்னடா கால தாமதம் கேட்டா?
தப்பா எடுத்துக்காத ஐயா. ஐயா இல்லைங்க வந்திருப்பேங்க, உனக்கு முன்னாடியே வந்திருப்பேன் ஐயா. இந்த ஊர் உள்ள வந்தோடனே பக்கத்துல நாட்டியார கடைக்கு போயிட்டு 6 முட்டை வாங்கினேங்க.
அந்த ஒண்ணு 6 முட்டை
6 முட்டையில 2 முட்டை ஒஞ்சி போச்சு.
சரியாகட்டும், சமைச்சிட்டேன்.
ரெண்டு முட்டை சமைச்சிட்டு
2 முட்டை சாப்பிட்டேன்.
பிறகு ஏண்டா மூதேவி இவன் பாத்தியா?
மிச்சம் எங்கிட்ட எத்தனை முட்டை இருக்குது? சிரிக்காதா சிரிக்காதா.
இது வேணாம்.
டேய் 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 டேய், இருடா இருடா.
தெரியாது அவருக்கு. அவர் எவ்வளோ பொட்டப்படி படிச்சுக்கிறார்.
ஏய் ஏய், பட்ட படிடா மூதேவி.
அடா போட்டேன் பட்ட படிப்பேன்.
டேய் டேய்
அவருக்கு போய் தெரியாதுன்றியா?
மொத்த இவருக்கு தெரியுன்றா, உங்க அம்மால இவருக்கு தெரியுன்றா.
6 முட்டை வாங்கின எதுமா விட்டாத
டேய், என்னடா என்னத்த? டேய், இவன் மூஞ்சி பத்தியா?
ஐயோ
ரைஸ் புல்ல கெட்டு போன மிஷின் அட்டுமே இருக்கிறான் பாருடா இவன். உன்னை கை எங்க வைக்க சொன்ன?
நசிக்கு போன தக்காளி பையன் மறிக்கிறான் ஐயா.
சரி ஆகட்டும்.
ஐயா 6 முட்டை வாங்கினேன்.
டேய், நீ 6 முட்டை வாங்கின, 2 முட்டை உடைஞ்சு போச்சு, 2 முட்டை சமைச்சிட்டேன்,
ஆமா கொஞ்சம் போச்சு.
சமைச்சிட்டு சாப்பிட்டு.
2 முட்டை பாத்தியா? டேய், இப்ப மீதி என்ன முட்டை கேக்குறிய? எப்படா இருக்கு முட்டை? நீ வாங்கினது 6 முட்டை, 2 முட்டை உடைஞ்சு போச்சு, 2 முட்டை சமைச்சிட்டேன், 2 முட்டை சாப்பிட்டேன், மீதி எங்க முட்டை எங்க இருக்கு?
ஆமா தெரியும் சொல்லிட்டு கூட அதெல்லாம் கிடையாது.
ஏன்டா என்ன?
இன்னும் என்கிட்ட 4 முட்டை இருக்குது.
எப்படா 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 4 முட்டை?
என் அடிக்கிறா. அவன் நான் கேள்வி கேட்கறான், அவனு பாய்ச்சல் என்ன?
ஏய், எப்படா 4 முட்டை இருக்கான்?
தெரியல ஐயா. 2 முட்டை வஞ்சி போச்சு பச்சா.
உடைஞ்சு போச்சு.
வஞ்சி முட்டை தான் எடுத்துட்டு போய் சமைச்சேன்.
அடடே,
சமைச்ச முட்டை சாப்பிட்டேன். மிச்சம் 4 முட்டை பத்திரமா இருக்குது.
அப்படியா?
போகணும்னா சொல்லு, ஆம்லேட் போட்டு தர்றேன்.
ஏண்டா?
அடங்கம்மா டேய்.
ஏய் ஏய், யார?
அவனை சொன்ன.
ஏண்டா உடஞ்ச முட்டை சமைச்சிட்டேன், சமைச்சதை சாப்பிட்டேன், மீதி 4 முட்டை இருக்குடா.
சாப்பிட்டேன். பத்திரமா வச்சிருக்கிறேன்.
சரி ஆகட்டும், ஏதோ எனக்கு தெரியாம சொல்லிவிட்டேன்.
ஆமா
இருந்தாலும் நீ கூட அறிவாளி தான்டா.
எனக்கு ஒரு சந்தேகம்
வச்சிருக்கிறேங்க.
என்னடா என்னடா?
ஐயா, நான் பஸ் பார் வேன் விட்டு இறங்கணும்னா இல்லையா? திப்பு திப்புன்னு ஊரு ஓட்டாங்க.
எதுக்கு பாட்டில் இது பண்ண சும்மா போனியா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க
நான் என்ன பாட்டு சாப்பிடணும்?
ஏய்
அது அங்க அம்மா டேய்
வாத்தாடே, உம்மால நான் ஊடு கட்டி விடு.
ஏய்,
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்களா? யாரு தெரியாம போச்சு.
யார் ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. அவன் யார் தெரியுதா முதல்ல சொல்லு அவன்.
யாரா? உங்க அப்பா தானே?
ஏய், எனக்கு எனக்கு என்ன பெத்த அப்ப இவன் தான். எப்படி?
ஏ தாழ
மணியா செட்டு மூஞ்சி,
சரி ஆகட்ட சொல்ற.
மணியா செட்டு மூஞ்சி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி
ஐயா, எனக்கு ஒரு
என்னடா
இருக்கிறாங்க.
சந்தேகம் ஐயா.
என்னடா?
எலிக்கு ஆண்டவன் எதுக்கு வாழ படிச்சான்?
எலிக்கு ஏண்டா எலிக்கு வாழை படைச்சது இருக்கட்டும், இந்த எலிக்கு வாழை படைச்சது இன்னொரு எலி சொல்ல வந்துட்டியே, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்.
எதுக்கு ஆண்டவன் வாழ படிச்சான்?
சொல்லிட்டேன்.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ஐயா, இவன் கூட அவங்களுக்கு சேர்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
என்னடா எதுக்கு? ஏய், இவங்களை காக்கா போச்சா இவங்க போயிட முடியும்.
ஓ, ஊரு வாரம் புள்ளைய வரோம்.
அடங்க. ஏய் ஏய், என்ன?
பாட்டு பண்ணா ரூல்ஸ் வந்து.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுறான்.
சரி ஆகட்டும்.
குழந்தை முழுசா மாறிடுவான் மாதிரி.
ஏய், நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்டா.
என்னங்க?
எலிக்கு ஆண்டவன் எதற்காக வாழை படைச்சான்?
ஆமா ஆ ஆ ஆ நீ சொல்லிட்டு வச்சுக்க, மொத்தத்தையும் அவுத்து போட்டு கோமந்தார நடுக்க ஓடி போடுறேன், நடுக்க ஓடி போடுறேன்.
இது உன்னுடைய கேள்வி. இதற்கு நான் பதில் சொல்லணும். சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்? கோமந்தாடா நெடுக்க ஓட தேவையில்ல, இங்கிருந்து காலை வச்சாவே உன்னை சுட்டு விடுவான். ஏ காட்டு பண்ணி உள்ள வந்துச்சுன்னு
எங்க போட்டு
மூதேவி மூதேவி காமந்தாட ஓட வரான். காமந்தாட.
ஏய் அம்மா அடிக்காரா?
ஏய் யா ஐயோ என்ன வடகே. ஏய், ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழை படைச்சான்?
ஓ ஆமாங்க, அவன் கேட்டுக்கிறாங்க.
இந்த கேள்விக்கு என்ன பதில் தெரியுமா? இந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமாடா? 4 கால் ஒரு வால் உள்ள ஜீவன் எல்லாம் ஐந்தில் உள்ள ஜீவன்.
வாள்
எலியும் ஐந்தில் உள்ள ஜீவன்.
அப்படியா?
அதற்காக 4 காலையும் ஒரு வாழையும் படைச்சான்டா.
தெரிஞ்சுக்காடு, தெரிஞ்சுக்கிறா.
கேட்டியாப்பா, நல்ல மனுஷமா இவரு.
என்னடா
அப்படியே அக்கக்கா எடுத்துக்கிறாரு பாரு.
அப்படியா?
ஏய்
ஒரு எலிக்கு 4 காலம், ஒரு வாரம், ஒரு தலையம்.
ஆ ஆ வேற என்னடா?
இது பச்சா நீ வேற தெரியுமா தெரியாதா?
ஏன் உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா தெரியாதா கேக்குறேன்.
ஏய், எனக்கு தெரிஞ்சதுதான், உனக்கு தெரிஞ்சா நீ சொல்லு.
கூடு கம்முன எலி செத்து போச்சுன்னா வாழை புடிச்சா போல போட்டு,
என்ன? ஆ எலி செத்து போச்சுன்னா?
வாழை பிடிச்சி விசிறி போட்டு.
தெரிஞ்சுக்கப்பா, இஞ்சாரி வந்துக்கிறாங்க.
ஏய், எலி செத்து போச்சுன்னா வாழை புடிச்சு
ஏழு செத்து போச்சுனா
ஆண்டா
என்ன என்னடா?
உனக்கு தெரியலனா ஜம்முன்னு.
சரி அது விடு. இந்த ஊர்ல இறந்து அந்த ஊர்ல ஒரு 10,000 கடை கொடுத்துக்கிறேன்.
இந்த ஊர்ல.
ஆமாடா.
இந்த ஊர்ல நீ 10,000 கடை கொடுத்தியா?
நீ 10,000 சரிதான்.
ஆமா
இந்த ஊர்ல கொடுத்துருக்க?
ஆமா.
அப்படியா?
ஆ ஆ ஆ
இது என்ன ஊரு? இது என்னடா ஊரு? இது என்ன ஊரு?
யாருக்கு தெரியும்?
ஏண்டா இந்த ஊர்ல 10,000 கடன் கொடுத்துருக்க, ஆனா ஊர் பேர் தெரியல.
தெரியல.
சரி, நான் ஊரை சொல்றேன்.
ஆ என்னதா ஏரியம்மா இந்த பெருசுக்குதா?
இது பேர் மண்டை குளத்தூர். மண்டை குளத்தூர். எந்த பேசுகிறா? உன்னை விடுவா பேசாரு. ஏய் சரி
ஏய், எதுனா கேட்ட பின்னாடி இருக்கிற பேண்ட் தூக்கி விட்றா கம்நாட்டி மொத்தம் கீழே தூக்கி.
பின்னாலே எப்ப பார்த்தாலும் என் முன்னாடி தான் பார்ப்பான் அவன், உன்னை பார்க்க மாட்டான்.
சரி ஆகட்டும்டா.
ஐயா
சூத்து 10 பர்சன்ட்
ஏ
நேரா ஒரு கலர் வீட்டார போனேங்க.
அப்படிதான் இருக்கும்.
போனேன்.
நான் போற நேரத்துல இந்த பாரு, நான் லூசு, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா, நீ லூசு நான் லூசுல.
ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, பெரியவன் பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
அந்த கல்யாணம் வீட்டான போறேன்.
போனேன்.
போன உடனே பார்த்தா நான் லூசு வெளியே போட்டுக்கிறான்.
பார்த்தா நீ லூசு வெளியே போயிடுச்சு.
ஆ
உனக்கு உனக்கு தெரியுது.
அதாங்க அவன் வெளியே போட்டான்.
நீ லூசு வெளியே போயிட்டா.
வீட்டுக்கு யாரு?
ஏண்டா மூதேவி, நீ லூசு வெளியே போயிட்டா, வீட்டுல இருப்பது நான் தான் லூசு.
ஆடா லூசு
இந்த லூசை பார்த்து நானும் லூஸ் ஆகிட்டேன்டா.
எஜமா தப்பா இல்லைங்க, நான் போற நேரத்துல
ஐயா.
ஆமாண்டா, நீ போற நேரத்து நீ லூசு வெளியே போயிட்டாரு, வீட்டுல இருப்பது நான்.
நீ லூசு வெளியே போட்டான். இருக்கிறதே
ஏய் வேணாம் வேணாம்டா. என்னது என்ன வச்சுக்கிற?
ஒன்னே ஒண்ணு வச்சுக்கிறேன்,
தன்னங்கண்ணு மாதிரி வாழ்த்துக்கிறேன்.
ஏய் சரி ஆகட்டும்.
ஐயா, இவ்வளவு அடி அடிச்சிய உன்னை சும்மா விடுவேன்.
என்ன பண்ண போற?
சரி, எங்க போயிட்டு வந்தீங்க?
ஏய் அயல் நாடு போனேன்.
ஆமாங்க, அயல் நாட்டு போயிட்டு வந்துக்கிறிய, உனக்கு தெலுங்கு தெரியுமா?
ஆமாண்டா. தெலுங்கா?
ஆ ஆ என்னங்க
அட அனாசரம், ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? தமிழ் வார்த்தைக்கும் தெலுங்கு வார்த்தைக்கும் ஒரு சின்ன வேறுபாடு தான்.
என்ன வித்தியாசம்?
தமிழ் என்ன வார்த்தை சொன்னாலும் இறுதியா ஒரு லூ போட்டு சொல்லிப்பாரு, அது தெலுங்காக மாறிடும்.
ஆமா, ஆஹா ஐயா சூப்பரா கண்டுபிடிச்சுக்கிறீங்க.
ஆமாண்டா, அவ்வளவுதான்டா தெலுங்கு.
தெலுங்குன்னு அவ்வளவுதான்றீங்க. சரி ஐயா, நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்கறேன்.
கேள்றா.
அம்மா துக்கு லூ போட்டு சொல்லுவா.
ஏய் நீ எந்த வார்த்தை தமிழ் சொன்னாலும் அந்த வார்த்தையை நான் தெலுங்குல சொல்றேன்டா.
ஐயா மேல சரியா, மேல புழுக்கு புழுக்குன்னு இது பேர் என்ன?
இது பல்புடா.
அது பக்கத்துல லூ போட்டா
அது பக்கத்துல தெலுங்கு சொல்லணும்னா பல்புலு பல்புலு பல்புலு.
பழுப்பு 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 பழுப்பு.
ஐயா இது என்னங்க எதுங்க?
இது ஸ்டேஜ்டா, ஸ்டேஜ்லு.
இது பக்கத்துல லூ போட்டா அப்ப இது அது பக்கத்துல லூ போட்டா அப்ப அது அது பக்கத்துல லூ போட்டா இரு வரேன்.
இது மிருதங்கம், மிருதங்கலு. அது பெட்டிடா, பெட்டிலு. ஏய்
இரு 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 இரு.
என்ன? ஏய்
எஜமா இது
ஏண்டா இது கூட தெரிய வர அயல் நாட்டுல போய் பட்டப்படி பிடிச்சிருக்கேன் நானு.
ஐயா சொல்லு என்னங்க இது பக்கத்துல லூ போட்டா
ஏண்டா இது என்ன தெரியுமா? இதாண்டா பூ. பூ பக்கத்துல பூ. ஏய் ஏண்டா எத்தனையோ பொருள் காட்டி சொன்னேன், அதற்கெல்லாம் லூ போட்டு நான் சொன்னேன்.
ஆ ஆ
ஆனா ஒரு பூவை காட்டி லூ போடுறான்றியே, பூ பக்கத்துல லூ போட்டா என்ன தெரியுமா?
ஆ
மரியாதை கட்டுக்க மரியாதை.
ஏண்டா
இத்தனை பொருள் லூ போட்டியா? இதுக்கு ஒரு லூ போடா.
ஏய், ஒரு நாட்டு மன்னன் அதன் பக்கத்துல லூ போட்டு என்னால சொல்ல முடியாது.
ஆ ஆ
உன்னால முடியல, ஆனா என்னால முடியுமே.
உன்னால முடியுமா?
ஐயா, இந்த பூவுக்கு இன்னொரு பேர் இருக்குது, புஷ்பம்.
சரி நீ சொல்ற. என்னடா பெயரு? அடடடா, ஏய்
ஆ
ஐயா
நீ இவனை விட எங்கே போயிட்டுடா பூவுக்கு.
நல்ல மனுஷன்பா, கை கூட
ஏ என்னடா
ஏய்
அவ்வளவு கட்ட சொல்லிட்டாவா? கட்ட சொல்லிட்டா, கட்ட சொல்லிட்டா.
டேய் அறிவு, பூவுக்கு புஷ்பம் என்பது மறுபெயர்.
எஜமா? ஆமாங்க.
அதை நான் ஏதோ மறந்து விட்டேன். இருந்தாலும் பூ பக்கத்துல புஷ்பம் வேற இல்ல, புஷ்பலூடா.
ஓ லூ போட்டா ஐயா
புச்சபாலு புச்சபாலு புச்சபாலு. என்னடா கோட்டை தெலுங்கு தெலுங்குங்க.
டேய் இன்னைக்கு மொத்தம் வந்து போகுது உனக்கு.
புச்சபல்லு புச்சபல்லு. அவன் தான் குடிச்சிடுறான் அம்மால.
உன் அம்மா தாலி நடக்கா மூஞ்சி பாடுறப்பா எவ்வளவு பஸ்ஸுக்கிறேன்.
டேய் அறிவு, இருந்தாலும் உங்கள் படிப்பை விடுங்கள், என்னுடைய கதைக்கு வருவோம்.
ஐயா எஜமா விடுங்க. ஆகட்டும்.
எனக்கோ சிறுவயதில் திருமணமாகிவிட்டது.
ஆமாங்க.
திருமணமாகி
கனகவல்லி என்ற பணம் மணந்து பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டன.
ஆஹா சரிதான் ஐயா.
அப்படி இருந்தும் ஆண்டவன் எனக்கு அனைத்து சிறந்த வாரி வாரி கொடுத்து விட்டான்.
வாரி வாரி கொடுத்தாரு.
இருந்தாலும் எனக்கென்று ஒரே ஒரு மனக்குறை.
என்ன குறைங்க?
உங்களுக்கு குறையா சொல்லையா எஜமா?
என்ன குறை தெரியுமா? அறிவு, எனக்கு பின் அரசால இமை துண்டி முடி சூட எனக்கு ஒரு மகன் இல்லையே.
எனக்கில்லாததாலே இமை கூடையினு எனக்கு ஒரு மகனில்லை,
எனக்கு பின் அரசால இமை துண்டி முடி சூட
கடவுளே, ஐயோ
எனக்கு ஒரு மகனில்லை,
அடடா எஜமா
தவறு என்ன நான் புரிந்தேன் தவை தன்னில் விழுந்தேனோ, தவறு என்ன நான் புரிந்தேன் தவை தன்னில் விழுந்தேனோ.
எனக்கு ஒரு மகனில்லை.
ஐயா
அறிவு, எனக்கு திருமணமாகி
எஜமா ஆகி
திருமணமாகி
பல ஆண்டுகள் ஆகிவிட்டன.
ஆமாங்க.
அப்படி இருந்தும் என் நாட்டில் அல்லா எல்லா வளமும் நன்றாக இருந்தது.
எல்லா செல்வங்களும் உண்டு.
சரிதானுங்க.
அது மட்டும் கிடையாது, கோவில்கள் அன்னதானம் பூஜை நடந்த பிறகும் இறைவன் வாரி வாரி கொடுத்திருக்கிறான் ஆண்டவன் எனக்கு.
ஆ ஆ ஆமாங்க.
ஆண்டவன்
அப்படியா ஐயா?
ஆனால் எனக்கு பின்பாக இந்த நாட்டை ஆள்வதற்கு
ஆ
ஆள்வதற்கு இல்லையே,
ஒரு மயிலை செல்வம் இல்லையே என்ற குறையை தவிர
எஜமா
அப்படிதான் குறை கிடையாது.
எனக்கு வேறு எந்த குறையும் கிடையாது. அப்படி இருந்தும் என் மனைவி எனக்கு குழந்தையாகவும் அவளுக்கு நான் குழந்தையாகவும்
ஆ ஆ ஆஹா
ஆமாங்க,
இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
அப்படியா?
வாழ்ந்து வரீங்க,
இருந்தாலும் இந்த திருமண நாளை வெகு விமர்சையாக நான் கொண்டாட வேண்டும்.
ஆகட்டுங்க. ஆ அவ்வளவுதானே?
கொண்டாட வேண்டும்.
அதற்கு முன் என்னுடைய மனைவி கனகவல்லியை நான் பார்க்க வேண்டும்.
ஆகட்டும்.
நான் அடுத்ததாக உலகத்தில் வந்து
ஆ
பரப்பும் ரத்தில் ஏற்றி
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகை பாடி கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாடே தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாடே தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சம் இல்லை,
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சம் இல்லை. அங்கு உறவாடும் அன்பிற்கோ பஞ்சமில்லை, அங்கு உறவாடும் அன்பிற்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன்.